Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
வணக்கம். Balochistan லிபரேஷன் ஆர்மி நடத்தின தாக்குதல்ல பாகிஸ்தானை சேர்ந்த பதிமூணு வீரர்கள் மரணம் அடைந்திருப்பதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாகிஸ்தானினுடைய ஒரு மாகாணமாக இருந்து வருகிறது Balochistan. பாகிஸ்தான்லேயே ரொம்பவுமே லீஸ்ட் டெவலப்டு ரீஜியனாக இதே Balochistan தான் இருந்து வருது. இங்கு வசிக்கக்கூடிய மக்கள் இன்னமும் பள்ளிக்கூட வசதி இல்லாமலும் மருத்துவமனை வசதி இல்லாமலும் நாடோடி வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு வராங்க. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நாங்கள் வந்து வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சிபெக் காரிடாரை சீனாவோட உதவியோட பாகிஸ்தான் அறிமுகப்படுத்துச்சு. ஆனால் இந்த சிபெக் காரிடார் திட்டம் அப்படின்றது Balochistan மக்களுடைய வளர்ச்சிக்கு உதவுவதற்கு பதிலாக அவர்களுடைய நிலங்களையும் சொத்துக்களையும் அபகரிக்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதையடுத்து பாகிஸ்தான் அரசுக்கு எதிராகவும் சீனாவுக்கு எதிராகவும் Balochistan மக்கள் ஆயுதம் ஏந்திய போராட்டத்தை தொடர்ந்து இருக்காங்க. இதையே சாக்கா வச்சுக்கிட்டு பாகிஸ்தான் ராணுவம் பலூச்சிஸ்தான்குள்ள புகுந்து அங்குள்ள அப்பாவி மக்கள் மீது கொடூர தாக்குதல் நடத்துவதையும் வழக்கமா வச்சிருக்காங்க. அந்த வகையில நேற்றைக்கு முந்தைய தினம், அதாவது பதினேழாம் தேதி இரவு ஃபைட்டர் ஜெட்ஸ் மூலமாகவும் ஆளில்லா போர் விமானங்கள் மூலமாகவும் பலூச்சிஸ்தான்ல உள்ள செஹ்ரி குடியிருப்புல தாக்குதல் நடத்தியிருக்கு பாகிஸ்தான். இந்த தாக்குதல்ல இரண்டு பெண்கள் மற்றும் ஒரு ஆண் கொடூரமா கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் பலர் வந்து இந்த தாக்குதல்ல கொடூரமான காயங்களை பெற்றிருப்பதாகவும் தகவல் வந்து வெளியாகியுள்ளது. இந்த தகவலை வெளியிட்டது யாரு அப்படின்னு பார்த்தா பலோச் யாக்ஜெட்டி கமிட்டி. அவங்க என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா, அவ்வப்போது இதே மாதிரி தாக்குதலை பாகிஸ்தான் நடத்துறது மட்டும் இல்லாம இந்த என்டையர் ரீஜியன்லையும் அவங்க வந்து கம்யூனிகேஷனை வந்து கட் பண்ணி வச்சிருக்காங்க. வைஃபை கிடையாது, மீடியா கிடையாது, யார்கிட்டையும் நாங்கள் எந்த விஷயத்தையும் புலம்பவும் முடியாத ஒரு சூழ்நிலை வந்து நிலவிட்டு இருக்கு. கடந்த ரெண்டு மாசத்துல மட்டும் மூணு முறை இதே போல தாக்குதல் நடத்தியிருக்காங்க. தாக்குதல் நடத்தலை அப்படின்னாலும் அடிக்கடி போர் விமானங்களையும் ஆளில்லா போர் விமானங்களையும் இந்த பகுதியில பறக்க விட்டு அதன் மூலமா மக்களை அச்சத்திலேயே ஆழ்த்தி இருக்கிறதாவும் இந்த பலோச் யாக்ஜெட்டி கமிட்டி வந்து குற்றம் சாட்டியிருக்கு. இந்த சூழ்நிலையில தான் பாகிஸ்தானினுடைய இந்த தொடர் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில நேற்றைய தினம் ஒரு சம்பவத்தை Balochistan லிபரேஷன் ஆர்மி நடத்தியிருக்கு. அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தா, தாஷ்தி ஏரியால பாகிஸ்தானோட இராணுவ கான்வாய் ஒன்று பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த பயணம் செஞ்ச கான்வாய் மேல ஒரு சூசைட் அட்டாக்கை Balochistan லிபரேஷன் ஆர்மி துணிச்சலோட நடத்துச்சு. இதுல கிட்டத்தட்ட பதிமூணு பாகிஸ்தான் வீரர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக Balochistan லிபரேஷன் ஆர்மி தகவல் வெளியிட்டிருக்கு. தொடர்ந்து இந்த சம்பவத்திற்கு முழு பொறுப்பையும் நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டும் Balochistan லிபரேஷன் ஆர்மி ஒரு டிக்ளரேஷனை வெளியிட்டிருக்கு. இந்த விஷயம்தான் தற்போது சீனாவையும் பாகிஸ்தானையும் கொந்தளிக்க வச்சிருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த சிபெக் அப்படின்ற அந்த திட்டம் அமலுக்கு வந்தாதான் பாகிஸ்தானினுடைய வளங்களை அந்நாட்டு அரசு எடுக்க முடியும். எடுத்து யாருக்கு தர முடியும்னா சைனாக்கு தர முடியும். ஏற்கனவே நம்ம பார்த்தோம், சிபெக் ஒன்னுல சில ப்ராஜெக்ட்ஸ் வந்து இந்த Balochistan போராளிகளால ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இதனால சீனாவுக்கு பல கோடிகள் வந்து நஷ்டம் அடைஞ்சது. இந்நிலையில போனது போகட்டும், இனி புது திட்டங்களை போடுவோம் அப்படின்னு சொல்லி சிபெக் டூ திட்டங்களை வந்து அறிமுகப்படுத்த சீனா வந்து தயாரா இருக்கு. இந்த சூழ்நிலையில இப்படி ஒரு தாக்குதல் நடந்திருப்பது பாகிஸ்தானுக்கும் சரி சீனாவுக்கும் சரி பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதை வந்து எப்படியாவது ஒடுக்கணும் அப்படின்றதுக்காக தற்போது ஐநாவை வந்து பாகிஸ்தானும் சைனாவும் நாடி இருக்காங்க. ஐநால Balochistan லிபரேஷன் ஆர்மியை பயங்கரவாத அமைப்புன்னு சொல்லி டிக்ளேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையையும் முன் வச்சிருக்காங்க. Balochistan மக்களை பொறுத்த வரைக்கும் நாங்க வந்து பயங்கரவாதிகள் கிடையாது, எங்களோட உரிமைகளை தான் கேட்கிறோம். Balochistan அப்படின்ற பிராந்தியத்தையே சட்டவிரோதமாக தான் பாகிஸ்தான் வந்து தன்னோட இணைச்சுக்கிச்சு. சட்டவிரோதமா இணைச்சது மட்டும் இல்லாம எங்களுக்கான வளர்ச்சிகளையும் கொடுக்காம இருந்தாங்க. சரி, நிம்மதியா வாழவாது விட்டாங்களா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. இப்ப எங்க வளங்களையும் கொள்ளையடிக்க பாக்குறாங்க. இதுக்கு மேல நாங்க என்ன எப்படி பொறுமையா இருக்க முடியும் அப்படின்றதுதான் இந்த பலூச் மக்களுடைய கேள்வியாக இருக்கிறது. ஆனா அவர்கள் இந்த கேள்வியை சர்வதேச தளத்துல வைக்கிறதுக்கும் கூட இப்ப அவங்களுக்கு வழி இல்லாத சூழ்நிலையில ஐநால சைனாவும் பாகிஸ்தானும் முறையிட்டு இருக்காங்க. ஒருவேளை ஐநா வந்து இதை ஏத்துக்கிட்டு Balochistan லிபரேஷன் ஆர்மியை பயங்கரவாத அமைப்பு அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா பலூச் மக்களுக்கு நிலைமை இன்னும் மோசமடையும். இந்த சூழ்நிலையில எப்படியாவது தங்கள் தரப்பு வாதத்தையும் ஐநால முன்வைக்கணும் அப்படின்ற வேகம் பலூச் மக்கள்கிட்ட எழுந்திருக்கு. இதை எப்படி செய்யறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.